ம், நம்ம தேவதை வேற கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு சொல்லுது. நம்ம வீட்டுல சொன்னா என்ன நடக்கும்னே தெரியலையே. ம், சரி, தேவதை விருப்பப்பட்டு கேட்டுருச்சு, நம்ம அதை வேணாம்னு சொல்ல முடியுமா? அதுவும் இல்லாம தேவதை என் அழகு தேவதை. போவோம், என்ன ஆகுதுன்னு தான் பாப்போமே.
எம்மாடி வையுமா, நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடாம வேலை செஞ்சுட்டு அப்புறம் மயக்கம் வருது அப்படி இப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில சேர்க்க வேண்டியதா இருக்கும். சாப்பிடுங்க.
ஆத்தி ஆத்தா மட்டும் தனியா இருக்குன்னு பார்த்தா இது என்ன அண்ணியும் சேர்ந்துகிட்டு இருக்கு.
எங்கடா போற? காலையில எந்திரிக்கிறதும் தெரிய மாட்டேங்குது, போறதும் தெரியாது, ராத்திரி வீட்டுக்கு வர்றதும் தெரிய மாட்டேங்குது. சாப்பிட முதலம கூட ஊரை சுத்திக்கிட்டு கிடக்குறியே, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? இப்படியே பொறுப்பு இல்லாம இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா காலமே வீணா போயிடும்டா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. கூடிய சீக்கிரத்துல உனக்கு ஒரு கால் கட்டு போட்டாகணும். ஆமா, காலை கட்ட போடுங்க. ம் இந்த காலத்துல வேலைக்கு போற பயல்களுக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெரிய குதிரை கொம்பா கிடக்கு. இதுல வேலை வெட்டிக்கும் போகாம அப்படி ஊரை சுத்திக்கிட்டு போற வர பிள்ளைகளை கிண்டல் பண்ணிக்கிட்டு திரியிறாரு. இவருக்கு பொண்ணு கொடுக்க லைன்ல நிக்கிறாங்க.
அம்மாவை நல்லா எடுத்து கொடுக்குது, இந்த அண்ணி வேற அதுல புளிய பறிக்குதே.
ஏண்டி அம்மா, பொறுப்பு இல்லாத பயல்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட ஒரு பொறுப்பு வரும் இல்லம்மா. அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு கல்யாணம் பண்ணா பொறுப்பு வரும். இப்போ உள்ளதுகளுக்கெல்லாம் புள்ள குட்டியில வருது, அப்புறம் அதுகளுக்குள்ள வடிச்சு கொட்டிட்டு கிடக்கணும்.
ஏன் நீ நானும் பொறுப்பா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களோ?
இல்லைங்க தம்பி, நீங்க பொறுப்பா இருந்த லட்சணம் தான் எங்களுக்கே தெரியுமே. முட்டை கடை வச்சு கொடுத்தாரு அந்த மனுஷன். முட்டை கடையை ஒழுங்கா பாத்தீங்க? அந்த மனுஷன் கையில காலில் விழுந்து வீட்டுல இருக்க நகையை அடகு வச்சு ஒரு கடையை வச்சு கொடுத்தா அதை எல்லாத்தையும் ஊத்தி மூடிட்டு வந்தீங்க. இதுல உங்களை நம்பி கல்யாணம் வேற பண்ணி வைப்பாங்களாமா? கல்யாணம் பண்ணி?
ஆமா, முட்டை கடை வெங்காய கடை வச்சு கொடுத்தாரு. வரவன் போறவன் எல்லாம் நல்ல முட்டையா நல்ல முட்டையான்னு கேட்டு உடச்சு உடச்சு பார்த்து வாங்கிட்டு போறான். அப்புறம் என்னத்த பண்றது?
பாத்தீங்களா, இதுதான் உங்க பையனுக்கு இருக்கிற பொறுப்பு. ம் ம் ஊர்ல வரவன் போறவன் ஆயிரத்தி எட்டு சொல்ல தான் செய்வான். நம்ம தான் பொறுப்பா இருந்து கடையை நடத்தணும். அவன் சொல்றான்னு முட்டையை விட்டுக்கிட்டு உட்காந்துருந்தா அவன் பாட்டு உடச்சு குடிச்சிட்டு தான் போவான். சரி அம்மாடி, வெளியே வச்சுக்கிட்டு பேசினா நாலு பேர் பக்கம் சிரிப்பாகமா. ஏற்கனவே சிரிச்சு சீல போய் தான் குத்திக்கிட்டு கிடக்குது.
நீ ரொம்ப பேசாதீங்க நீ.
முதல்ல வேலை வெட்டிக்கு போங்க, அதுக்கப்புறம் என் வாயை மூடலாம்.
அம்மா, இனிமே நான் பொறுப்பா இருக்க போறேமா.
ம் நீ இப்படி சொன்னதே பெரிய விஷயம்டா.
நீ சொன்ன மாதிரியே எனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
இதுதான் ஒன்றும் குறை. என்னடா சொல்ற, கல்யாணம் பண்றது முடிவு பண்றியா? உன் கல்யாணத்தை நாங்களடா முடிவு பண்ணணும்.
ஆமா, நீங்க நேரத்துக்கு காலகாலத்துல எனக்கு ஒரு கல்யாணத்தை பார்த்து முடிச்சு வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நானும் பொறுப்புள்ளவனா இருந்திருப்பேன். இப்படி எல்லாத்தையும் பேச்சுவாங்கன்னு நினைக்கிறேன். தலையெழுத்தா?
வச்சு கொடுத்த கடைக்கே விலை இல்லாம இருக்குது. இதுல இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அதுக்கு என்னத்தை விலை கண்டுபிடிக்கிறதோ. என்னடா இப்படி சொல்ற?
ஆமாமா, பொண்ணு கேட்கறதுக்குலாம் தயாராயிரு.
பொண்ணு கேட்கறதுக்கு தயாரா இருக்கணுமா? யாருடா பொண்ணு?
தங்கவேல் மாமாவோட புள்ள அந்த உமாவை தான் பேசி முடிங்க.
பாத்தீங்களா, எந்த குடும்பம் நமக்கு ஆகாதோ அந்த குடும்பத்துல சம்மந்தம் பேசிட்டு வந்திருக்கா. அப்படி என்னடா அந்த சிரிக்கி அதுக்கு தான் இங்கிட்டு அங்கிட்டு வந்துகிட்டு வந்துகிட்டு போய்கிட்டு இருந்தாளா?
அந்த குடும்பமே ஆகாதுன்னு உனக்கு தெரியுமில்லடா.
இப்பதான் தெரியுதா உனக்கு? அப்ப அவங்க கூட இல்ல பேசுற வைக்கிற?
என்ன பேசுறது வைக்கிறது வேறடா. அதுக்குன்னு அந்த வீட்டு புள்ளைய நம்ம வீட்டுக்கு மருமகளா கொண்டு வரதா? அது நான் செத்தாலும் ஒரு காலமா ஆகாதுடா.
இங்க வராத்தா, ஒழுங்கா அந்த பிள்ளைய பார்த்து கட்டி வை, இல்லன்னு வச்சுக்க நான் பாட்டு வீடு புந்து கூட்டிட்டு வந்துருவேன்.
இங்க பாரு, அவங்களுக்கு நமக்கு ஏகப்பட்ட சொத்து பிரச்சனை கிடக்குது. போதாத வரைக்கும் ஈடு போட்டு வச்சிருக்காங்கடா, நம்ம விளங்கவே கூடாதுன்னு சொல்லி அந்த வீட்டு புள்ளைய கூட்டிட்டு வந்தா நம்ம எப்படிடா?
நீ என்ன கட்டி வைக்கிறியா இல்லையான்னு நான் உன்கிட்ட கேட்கல. அந்த பிள்ளைய தான் நான் கட்ட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வீடு பூந்து கூட்டிட்டு வருவேன், அப்புறமேட்டுக்கு நீ தான் பாத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நான் சொன்னபடி நீ போய் பொண்ணு கேட்கற இல்லையா, நான் சொல்றது நடக்கும்.
என்னத்த உங்க பையன் எப்படி பேசிட்டு போறாரு? அதாண்டி அம்மா, எனக்கும் ஒண்ணும் புரியல. அப்பயே சொன்னேன்ல, உங்க பையன் பண்றதே சரியில்லை சரியில்லைன்னு. காதுல கொஞ்சமாவது வாங்கிக்கிட்டீங்க. வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கிட்டாரு. இனி என்ன பண்ண போறீங்களோ? இல்லம்மா, அந்த பையன் அன்னைக்கு பேசின பேச்சுக்கு அதுவும் இல்லாம என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினா அதெல்லாம் மறந்துபிட்டு எப்படி அந்த வீட்டுல போய் இவன் பேசி பழகி இருக்கான்னு தெரியலையேம்மா. அவளுக்கு தான் கொஞ்சம் அறிவு வேணாம். எல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. அந்த மனுஷன் வந்தோடனே சொன்னா அந்த மனுஷன் வேற ஆடுவாரு. என்னமோ பண்ணுங்க. வேலை வெட்டிக்கு போகாம இருக்கானாலும் சரி கொஞ்சம் நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா இப்படி பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கானே. அந்த வீட்டுல போய் பொண்ணு கேட்க சொல்றானே, அவங்க தருவாங்களா? ஏத்த ஈடு போட்டிருக்கு மறந்துட்டீங்களா? சும்மா புள்ளைய கூட்டிட்டு வரத பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஐயோ, இந்த விளங்காத பையன் எதுக்கு தான் இப்படி பண்ணி தொலைறான்னு தெரியலையே. பெரியவன் வந்தா அவன்கிட்ட சொன்னா அவன் வேற ஆடுவான், அந்த வீட்டு பிள்ளையான்னு. என்ன பண்றது? சாப்பிடுங்க.
என்ன இன்னும் ரூமை விட்டு வெளியே வரலையா?
ம் உங்க பையன் தான் பொண்டாட்டி வெளியவே அனுப்ப மாட்டேங்கிறானே.
அந்த பிள்ளை தான் வந்து வேலை வெட்டியே பார்க்கணும்.
ஆமா, புருஷன் கோடு போட்டா பொண்டாட்டி தாண்ட மாட்டேங்கிறா. அப்படி இருக்குது பொழப்பு. இந்த வீட்டுல முதலையும் நானே ஆக்கி கொட்டி வடிச்சு கொட்டுனேன். இப்ப அதே நிலமத்தான் மறுபடியும் எனக்கு எனக்கு என்னைக்கு தான் விடுவு காலம் வரும்னு தெரியல.
இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் போகட்டும், அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
மகா,
என்னங்க?
எந்திரி மகா.
என்னங்க சொல்லுங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கேங்க, இருங்க என்ன பேசுறாங்கன்னு கேக்குறேன்.
மகா, நான் அப்படியே கிளம்புறேன் வேலைக்கு.
என்னங்க வேலை கிளம்புறீங்களா? என்னங்க இருங்கங்க. எம்பிட்டு திமிருன்னு பாரு, அவனே வேலைக்கு போறேன்றா, இவன் வேலைக்கு போக விடாம பண்ணிக்கிட்டு இருக்கிறா.
இப்போ போனாதான் காலையில் நான் வேலைக்கு போக முடியும், அதனால தான் சொல்கிறேன்.
என்னங்க ஒரு நாள் லீவ் போடக்கூடாதா? நீங்க இல்லைன்னா எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. அவன் லீவ் போட்டால் தானே எல்லாம் தலையில துண்டை போட்டுக்கிட்டு சோத்துக்கு வெளியே போய் நிக்கலாம். ப்ளீஸ்ங்க.
ஏய், ஏற்கனவே நம்ம வீட்டில் நான் லீவ் போட்டு வந்திருக்கேன்னு நினச்சிட்டு என்ன கற்று கத்துறாங்க. இதில் நான் வேறு வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். அதனால தான் சொல்கிறேன், இப்போ கிளம்புனா ராத்திரி போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் வேலைக்கு போயிடுவேன். இல்லைன்னா ஆஃபீஸ் போய் தூக்கமாக வந்துட்டுருக்கும், வேலை செய்ய முடியாது. புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ மகா. நான் போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன், அப்புறம் அடுத்த வாரம் நான் வந்துடுறேன், சரியா? ஒரு அஞ்சு நாள் பொறுத்துக்க மாட்டியா?
ஆமா, இப்படி வாரம் வாரம் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தா காசு மொத்தமும் பஸ்ஸுக்காரன் தான் திம்பான்.
ஏய் என்னங்க,
ஏங்க அவன் வேலைக்கு போறேன்னு கிளம்புறாங்க, இவ தான் இருங்க இருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
உங்க அப்பா வீட்டுல காசு கொளுத்து தொங்குது இல்ல, அதனால இருக்க சொல்லுவாங்க.
ஏங்க இது சரிப்பட்டு வராதுங்க, இது சரிப்பட்டே வராது. இதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு லாக்கி இல்லை, வேலைக்கு போகாம வீட்டில் இருன்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் குடும்பத்துக்கு அழகாங்க. முதல்ல அவங்க அப்பனுக்கு போன போட்டு சொல்றதை சொல்லிவிடணுங்க.
சரி சரி விடு விடு, பேசிக்கலாம்.
ஒரு அ- ஒரு அஞ்சு நாள் பொறுத்துக்கோ. அதுக்கப்புறமேட்டுக்கு அஹ், ஒரு டூ வீக்ஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். டூ த்ரீ வீக்ஸ் தான் இருக்கு. அதுக்கப்புறம் தீபாவளி நம்ம ஊருக்கு போயிடலாம். சரியா? பொறுத்துக்கிட தங்கம்.
ஆமா தங்கம் வெங்காயம். அடியே சிரிக்கி ஆத்தி கிளவி எப்ப வந்துச்சுன்னு தெரியலையே. ஏண்டி உன் புத்தியெல்லாம் ஏண்டி இப்படி போகுது? கேரு நான் பாட்டுக்கு தான் இருக்கேன், என்ன இப்ப உனக்கு பிரச்சனை? நீ பாட்டுக்குன்னா உன் புருஷன் இங்கே சாப்பிடுறான், இங்கே உனக்கு பார்த்து பரிமாற வேண்டியதானே, அங்க என்னத்த நீ நோட்டை விட்டுக்கிட்டு இருக்க? ஏன் இந்த வீட்டுல இங்க நிக்க கூடாது அங்க நிக்க கூடாது ஏதோ சட்டம் இருக்குதோ? இங்க பாரு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும், ஆஞ்சு விடுவேன் தெரிஞ்சுக்க. புருஷன் பொண்டாட்டி என்ன பேசுறாங்க என்ன பண்றாங்கன்னு ஒட்டு பாத்துக்கிட்டு இருக்கிற புத்தியெல்லாம் என்னத்த சொல்றது கருமம். சை இங்க பாரு கிழவி. ஆமா கிழவி கோமரின்னு பேச்ச பாரு, உன் புத்தி அப்படியே ஒரு ரெண்டு பிள்ளைங்களுக்கு இருக்குது. இங்க பாரு, நீயும் பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்க, அதுகளும் போகும், அதுக படுற பாடெல்லாம் பாரு எப்படி இருக்க போகுதுன்னு. அடுத்த பிள்ளைகளுக்கு ஒரு நியாயம், இவங்க வீட்டு பிள்ளைகளுக்கு ஒரு நியாயம்.
மா பிள்ளைங்களுக்கு சாப விடாத சொல்லிட்டேன்.
வாய் கிண்டாதடா, வாய் கிண்டாத. அவ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, அவளை அடக்கிறதுக்கு முடியல உனக்கு, என்ன அடக்கிட்டு தெரியுறியா நீ? நீ ஆம்பளை மாதிரியே நடந்துக்கிற, சொல்லு பாப்பா.
இங்க பாருமா, உனக்கு அம்புட்டு தான் மரியாதை, கம்முனு போ.
உன்னையெல்லாம் என்னைக்கும் திருத்த முடியாது. இந்த கிழவி ஏன்னா அப்படி இருக்கான்னு தெரியல. எங்கிட்டாவது போய் ஹாஸ்டல்லையாவது விட்டு தொலைங்களே, போகட்டும் அப்படியே.
விடு விடு, ஒரு நாள் வரட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன் அதை.
சாப்பாடாக்கிடுச்சுன்னா சோறு போடுமா, பசிக்குது. எத்தனை மணிக்கு வெளியே போனா இப்ப எத்தனை மணிக்கு வர? எங்க போய் சுத்திட்டு வர நீ? சும்மா வாழ் வாழ்னு கத்தாதம்மா, நானே இருக்க டென்ஷன். ஆமா உங்களுக்கெல்லாம் டென்ஷன் வருது, எனக்கெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்படிதான் சொல்லிட்டேன். சும்மா வீட்டோட கடை, அங்க போய் இங்க போய் எதையும் வம்பு இழுத்துட்டு வந்துடாத சொல்லிட்டேன்.
நீ வேற கம்முனு இரு, புள்ளைய திட்டிக்கிட்டு இருக்காம. ஏன் ஏற்கனவே அந்த கிழவி வேற சாப விட்டுக்கிட்டு கிடக்கு, இதுல நீயும் வேற பேசிக்கிட்டு இருக்க.
சொல்லுங்கப்பா, என்னமோ நான் என்னமோ வம்பு இழுத்துட்டு வர மாதிரி தான் இந்த அம்மா பேசிட்டு இருக்கு. இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் நம்ப முடியாதுங்க. கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே வெடி வச்சுட்டு போயிருதுங்க. அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஒருத்தி அப்படி நமக்கு கண்ணுல மண்ணை தூவிட்டு போனா அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறா. இவ வாழ்க்கையாவது நல்லபடியா அமையணும், அதுக்காக தானே நான் போராடிக்கிட்டு கிடக்குறேன்.
அதெல்லாம் நீ கவலையே படாத, என் பிள்ளைக்கு சீமையவே இல்லாத மாப்பிள்ளை தான் வந்து அமைவான்.
அப்பா என் மேல ரொம்ப நம்பிக்கையா இருக்காரு. ஆனா எனக்கு என்ன பண்றதுன்னே தோணல. அவரை வேற வீட்டில் வந்து பொண்ணு கேட்க சொல்லிட்டேன். பொண்ணு வந்து கேட்டா அப்பா தருவாரான்னு தெரியலையே.
அம்மா வேலை கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்.
ம்
இதில் ரெண்டாயிரம் ரூபா இருக்கு, வீட்டு செலவை பார்த்துக்கோங்க.
ஆ என்ன சம்பள காசா என்ன அது?
போன மாதம் பதினஞ்சு நாள் தானே வேலை செஞ்சேன், அதில் கொடுத்த காசு.
என்ன ரெண்டாயிரம் ரூபாய் தான் இருக்கு? பதினஞ்சு நாளா இருந்தாலும் பதினஞ்சாயிரம் ரூபாயில வந்து ஆகணும்.
எனக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணிக்கிட்டேன். இப்போது மீதி காசு தருவாங்க இந்த மாதம் சம்பளத்தோடு சேர்த்து.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உனக்கு என்ன செலவு?
ஏதோ செலவு.
இப்படி போவோம் வாரமுமா இருந்தா அப்புறம் அவ்வளோதான். தங்கச்சி ஒருத்தி இருக்கா, கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ஏகப்பட்ட செலவு கிடக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியும், என் தங்கச்சிக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும் வைக்கணும்னு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
இப்ப வேலை வெட்டியை பார்த்து சம்பாதிக்கிற வழியை பார்த்தா நல்லது. சும்மா இங்க வீட்டுல இருந்துகிட்டு வரவும் போவமா இருந்தா அப்புறம் ஒன்னும் சொல்லிக்கிறதுக்கு இல்ல.
சரி மகா, அப்பாய்க்கு ஒரு இரநூறுவா கொடுத்துரு சரியா?
ம் சரிங்க.
சரி பார்த்துரு, நான் போயிட்டு வரேன்.
ம் ம் போயிட்டான்.
என்ன போயிட்டானா? எம்பிட்டு காசு கொடுத்தான்?
ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுத்தான்.
ரெண்டாயிரம் ரூபாய் என்ன கணக்காமா?
இந்த மாசம் சம்பளத்தோட சேர்த்து கொடுப்பாங்களாமா.
இந்த வாரம் குழுவுக்கு பணம் கட்டணும். இப்படி ரெண்டாயிரத்தை கொடுத்தா என்னத்தை கட்டுறது? அப்புறம் வீட்டுக்கு எப்படி வாங்கி போட முடியும்? குழுவுக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும், சொல்ல வேண்டியதானே?
உன் பையன்கிட்ட எல்லாம் வாயை திறக்க முடியுது, பொண்டாட்டி பேச்சு தானே வேத வாக்கா இருக்குது.
விடுங்க விடுங்க, அதெல்லாம் கல்யாணம் புதுசுல அப்படித்தான் இருப்பாங்க. என்னமோ சொல்லுவாங்களே, ஆசை அறுபது நாளும் என்னமோ சொல்லுவாங்க, அது எனக்கு வாய்க்குள்ள வரல. அப்படித்தானே இருப்பாங்க. பாருங்க, அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பையன் நம்ம பேச்ச தான் கேட்பான்.
அன்பு மாதிரி இருந்துட்டா எந்த கவலையும் இல்லை. பாட்டுக்கு சாப்பிட்றா, தூங்குறா, அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறா, ஒடியாடுறா. சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாம். எதுக்கு தான் பெருசாக வந்தோமோன்னு இருக்குது. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவோம், பேசியே ரொம்ப நாள் ஆகுது. இங்கே வந்தே ரெண்டே ரெண்டு நாள் தான் பேசணும். மாமியாரும் இன்றைக்கி தான் வெளியே போயிருக்கு. ஃபோன் பண்ணுவோம்.
ஷபா, ஒரு வேலை செய்யலான்னு வந்தா தான் ஃபோன் அடிக்கும், எல்லாம் அடிக்கும். தாண்டா வந்துட்டேன் வந்துட்டேன், அடிச்சே சலிப்பாங்க. அடடே, கௌசி தான் கூப்பிடுறா. கௌசி நல்லா இருக்கியாமா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? எவ்வளோ நேரம் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறேன், என்ன பண்ணிட்டு இருக்க நீ ஃபோன் எடுக்காம?
அட இல்லைம்மா, பின்னாடி பக்கம்லாம் கூட்டி பெருக்கிட்டு இருந்தேன், எல்லாம் புதர் மண்டி போய் கிடக்குது. இன்னைக்கு தான் லீவு, அதான் சரி அந்த இதில் புல்லெல்லாம் வெட்டி விட்டுவிட்டு அதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தீபாவளி வேற வரப்போகுது இல்லை.
இப்பயே எதுக்குமா சுத்தம் பண்ணிட்டு இருக்க? மழை வேற வரும், நீ வெட்டி விட்டாலும் மறுபடியும் முளைக்கத்தான் செய்யும். அப்புறமேட்டுக்கு பார்த்துருக்கலாம்ல.
வீட்டில் இருந்தேன், அதான் சரி எல்லாம் செஞ்சேன். என் தங்கக்குட்டி என்ன பண்ணுது?
உன் தங்க குட்டியா அவ தலை சீவிட்டு இருக்கா.
அப்படியா, சரி சரி.
அன்பு இங்க பாரு, உங்க அம்மாயி ஃபோன் பண்றாங்க, பேசுறியா? அப்புறமேட்டுக்கு உங்க அப்பாயி வந்துடும், ஃபோனே பேச முடியாது. இங்க வா, ஒரு வார்த்தை பேசிரு.
ஆத்தாவை தாண்டா கேட்கும் என் தங்க பிள்ளை. எல்லாரும் நல்லா இருக்கும். நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா கண்ணு? கூட்டிட்டு போறதுக்கா? இப்பதானே போயிருக்கீங்க, அங்கதான் இனி இருக்கணும்.
தீபாவளி வருது இல்ல, அப்ப வாரம் தங்கம்.
அம்மா நகைக்கெல்லாம் என்னம்மா தீபாவளி கொடுக்கலன்னா என் மாமியார் என்ன அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் ஒரு கவலையும் இல்லம்மா. உங்க அத்தை வீட்டில் இந்த வண்டி பதிவு புக்கை வச்சு ரெண்டு லட்ச ரூபா காசு கொடுத்துருக்காங்க. அதில் நகையெல்லாம் எடுத்துட்டோம். தீபாவளிக்கு முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்துருவோமா. நீ எதை பற்றி கவலைப்படாத, சந்தோஷமா இரு.
என்னம்மா சொல்றீங்க? புக்கை வச்சா எதுக்குமா இதெல்லாம்? நான் பேசுறதுக்கு அங்கேயே வந்து இருப்பேன். இப்போ இதை கொடுன்னுவாங்க, அதுக்கப்புறம் இது பத்தல இன்னொன்று கொடுன்னுவாங்க. ஒருத்தருக்கு கொடுத்து மட்டும் பழக்கிட்டோன்னு வச்சுக்கோவே, அதுக்கப்புறம் அவங்க வாங்கணும்னு நினச்சி அப்படியே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
எப்படியா இருந்தாலும் அவங்க கிட்ட காசை நம்ம கொடுத்துருவோம். கொடுக்காம என்ன பண்ண போறோம்? என்னதான் இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வாழ போயிருக்கேன். உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா?
அதுக்குன்னு என் மாமியார் கிளவி கேட்குதுன்னு சொல்லி அஞ்சு பவுனை போடுங்க, அதுக்கப்புறம் பாரு வண்டியை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு சொல்ல போகுது. என்ன பண்ணுவீங்களோ?
அதெல்லாம் கேட்க மாட்டாங்கம்மா.
கேட்குதா கேட்காதான்னு நீ பாரு, அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு. சரியா?
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீ சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும். அன்புவை பார்த்துக்க, அடிக்காம புள்ள கண்ணுக்குள்ளேயே இருக்குமா.
எங்களுக்கும் தாம்மா அங்கே வரணும்னு இருக்கு. என்ன பண்ணுறது, இங்கே வந்தால் அங்கிட்டு வரவே விட மாட்டாங்க. பார்ப்போம் எப்படின்னு, தீபாவளிக்காவது வர முடியுதான்னு. சரி சரி, மாமியார் கிளவி வேற வந்துடும். அதுக்கப்புறமேட்டுக்கு யார்கிட்ட ஃபோன் பேசுகிற என்ன ஏதுன்னு அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரியா? வைக்கிறேன்.
ம் சரிம்மா, பார்த்து பத்திரம்.